தே.மு.தி.க மக்கள் உரிமை மீட்பு மாநில மாநாடு மாநாட்டு திடலில் பிரமாண்ட கொடியேற்றம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்துள்ள பாசார் கிராமத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் சார்பில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி சுமார் நூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் மக்கள் உரிமை மீட்பு டூ பாயிண்ட் ஜீரோ என்ற தலைப்பில் மாபெரும் மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. இதற்கான முன்னேற்பாடாக மாநாட்டு திடலில் சீரமைப்பு பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தே.மு.தி.க கொடி நாளான நேற்று மாநாட்டு திடலில் எழுபத்தி ஐந்து அடி உயரமுள்ள பிரமாண்ட கொடி கம்பத்தில் முன்னோட்ட கொடியேற்ற நிகழ்வு ஒருங்கிணைத்த கடலூர் மாவட்ட கழக செயலாளர்கள் சிவக்கொழுந்து மற்றும் உமாநாத் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக தலைமை நிலைய செயலாளரும் மண்டல பொறுப்பாளருமான முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி பங்கேற்று பிரம்மாண்ட கொடியை ஏற்றி வைத்து சிறப்பித்தார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பின்னர் கட்சியினருக்கு காலை உணவு அளிக்கப்பட்டது. இதில் கடலூர் மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் ராஜா சந்திரசேகர், அரியலூர் மாவட்ட செயலாளர் ராமஜெயவேல், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் கருணாகரன், திருவண்ணாமலை மாவட்ட கழக செயலாளர் நேரு, மாநில இளைஞரணி துணை செயலாளர் பாலமுருகன், மாவட்ட அவைத்தலைவர்கள் ராஜாராம், பாலு, மாவட்ட பொருளாளர்கள் ராஜ், தென்னவன், மாவட்ட துணை செயலாளர்கள் வேல்முருகன், இளவரசன், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ரமேஷ், செந்தில்குமார் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர்கள் சேகர், ராஜமாணிக்கம், செல்வகுமார், பச்சமுத்து, அசோகராஜன், செம்பை இளம்பருதி, விருத்தாச்சலம் நகர செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை செயலாளர் குமரவேல், செந்தில்வேலன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் திருமால், மாயவேல், தெய்வீகன், மாரிமுத்து, சுரேஷ் உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் பங்கேற்று சிறப்பித்தனர்.
வளர்க, வாழ்க, வாழ்க, வாழ்க. ஜனவரி ஒன்பதாம் தேதி நடைபெறும் மாநாட்டிற்கு நாம் நீண்ட இடத்தை நிறைய இடத்திலே தேடி அந்த மாநாடு அமைவதற்கான இடத்தை தேர்வு செய்து அதை தலைமை கழகத்திலிருந்தெல்லாம் வந்து இதை ஆய்வு செய்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் நிலத்தை இங்கே நம்ம தேர்வு செய்திருக்கிறோம். இதன் பிறகு கார் பார்க்கிங்க்கு ஒரு நான்கு இடத்திலே நாம் நம்ம ஏற்பாடு செய்ய இருக்கிறோம். நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு அதனுடைய முன்னோட்டமாக ஒன்பதாம் தேதி நடைபெறும் அந்த மாநாட்டின் முன்னோட்டமாக இங்கே கொடியேற்ற நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றது. இந்த கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு மண்டல பொறுப்பாளரும் தலைமை கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் பார்த்தசாரதி அவர்கள் கலந்து கொண்டு இந்த கொடியை ஏற்றி சிறப்பித்திருக்கிறார்கள். இன்றையிலிருந்து ஒரு நாள் கூட நாம் கண்ணுஞ்சாமல் உழைத்து நாம் இந்த இடத்தை நாம் பிடிச்சதை இன்னைக்கு இது பண்றதை பொறுத்து இந்த மாநாடு சிறக்க ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை நாம் முழுமையாக அர்ப்பணித்து நீங்கள் எல்லாம் உழைக்க வேண்டும் உழைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நீங்கள் எல்லாம் சிறப்பித்த அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி கூறி அண்ணன் அவர்களை அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்தையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை நிறுவியர் நம்மை விட்டு மறைந்திருந்தாலும் என்றைக்கும் நெஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டனுடைய ஆசியுடனும் புரட்சி அன்னியார் மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் ஆதரவுடனும் இன்றைக்கு வருகின்ற ஜனவரி ஒம்பது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு ஜீரோ பாயிண்ட் டூ மாநாட்டிற்கு இடத்தை தேர்வு செய்து இன்றைக்கு பூமி பூஜை போட்டு நம்முடைய கட்சி துவக்க நாளை முன்னிட்டு இன்றைக்கு எழுபத்தைந்து அடியிலே கொடிக்கம்பத்தில் கொடிக்கம்பம் ஏற்றப்பட்டிருக்கிறது. இங்கே வருகை தந்திருக்கின்ற அத்தனை மாவட்ட செயலர்கள் அருமை சகோதரர் சிவகோவிந்த் அவர்களுக்கும், உமாநாத் அவர்களுக்கும், அரியலூர் ஜெயவேல் அவர்களுக்கும், பெரம்பலூர் சிவா ஐயப்பன் அவர்களுக்கும், திருவண்ணாமலை நேரு அவர்களுக்கும், சரவணன் அவர்களுக்கும், துணை பொறுப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர் கருணாகரன் அவர்களுக்கும் கருணாகரன் அவர்களுக்கும் அதே போல் இளைஞரணி துணைச் செயலாளர் பாலமுருகன் அவர்களுக்கும், ஐடி விங்கை சேர்ந்த தமிழரசு அவர்களுக்கும், இந்த மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அவைத்தலைவர் பாலு அவர்களுக்கும் பாலு அவர்களுக்கும், தெற்கு வடக்கு மாவட்டத்துடைய ராஜாராம் அவர்களுக்கும், பொருளாளர் ராஜி அவர்களுக்கும், பொருளாளர் திண்ணர் அவர்களுக்கும், இங்கே திரளாக வருகை தந்திருக்கின்ற அத்தனை மாவட்ட கழகத்துடைய துணைச் செயலாளர்களுக்கும், பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும், செயற்குழு உறுப்பினர்களுக்கும், ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களுக்கும், ஊராட்சி செயலாளர்களுக்கும், வார்டு செயலாளருக்கும், மகளிர் அணியை சேர்ந்த சகோதரர்களுக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்போது இந்த மாநாட்டு திடல் சுமார் நூற்றி ஐம்பது ஏக்கர் கொண்ட மாநாடு திடல். இங்கே நம்முடைய மாநாடு நடைபெற இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் பிறகு ஒரு நான்கு கட்டணமாக பிரித்து வடக்கு மண்டலம், தெற்கு மண்டலம், மேற்கு மண்டலம், கிழக்கு மண்டலம் என்று பிரித்து ஒவ்வொரு மண்டலத்துக்கும் சுமார் ஒரு நூறிலிருந்து நூற்றி ஐம்பது முதல் கார் பார்க்கிங் இடையை நாங்கள் தேர்வு செய்திருக்கின்றோம். அதனுடைய ஏக்கர் என்னவென்று சொன்னால் ஒரு நானூறு டு ஐநூறு ஏக்கர் கார் பார்க்கிங் மட்டும் இடத்தை பிடிச்சிக்கிறோம். மொத்தம் எழுநூறு ஏக்கர் இந்த மாநாடு நடைபெற இடம் எழுநூறு ஏக்கர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு முழுவதும் இன்றைக்கு எழுச்சியாக இல்லம் தேடி உள்ளம் நாடி மக்கள் என்ற விழிப்புணர்வில் கேப்டன் கேப்டனுடைய ஆட்சியுடன் அன்னைக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்து மிக பிரம்மாண்டமாக கூட்டம் வந்து கொண்டிருக்கிறது.
இது தமிழ்நாட்டு வரலாற்றிலே இன்றைக்கி பெரிய கட்சிகள்லாம் காசு கொடுத்து தான் கூப்பிட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆனால் காசு கொடுக்காம கூப்பிடுற ஒரே கூட்டம் நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அப்படி கூட்டத்தை கூட்டுகின்ற அளவுக்கு இப்போ அந்நியாருக்கு ஒரு ஒரு முறையை சொல்லும் போது தேமுதிக மாநாடை முறியடிக்கிற சக்தி மீண்டும் தேமுதிகவுக்கு தான் இருக்கிறது என்று சொல்வார்கள். அதுபோல வருகின்ற ஒன்பதாம் தேதி இந்த கடலூர் மாவட்டம் அல்ல, தமிழ்நாடே குலுங்குன்ற அளவிற்கு தொண்டர்கள் வரப்போகிறார்கள். சுமார் ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் பேர் மக்கள் திரளப் போகிறார்கள் என்று எங்களிடத்தில் சில தகவலை சொல்லியிருக்கிறார்கள். கண்டிப்பாக இந்த கடலூர் கடலூர் குலுங்குகின்ற அளவுக்கு தொண்டர்களும் மகளிர்களும் நிர்வாகிகளும் வர இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் சிறப்பான முறையிலே அவர்கள் வருகை தந்தவர்களுக்கு உணவும் குடிநீர் வசதியும் தீயணைப்புத்துறை வசதியும் மருத்துவ வசதியும் என்னென்ன அத்தியாவசிய தேவைப்படுகிறதோ அத்தனை வசதிகளும் நாங்கள் மாவட்டத்தின் மூலமாக கேட்டு தலைமை கழகம் நாங்கள் ஏற்பாடு செய்ய இருக்கின்றோம். கண்டிப்பாக இந்த மாநாடு ஒரு திருப்புமுனை மாநாடாக அமையும்.